வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். அண்மை சில நாட்களாகவே இணையதளங்கள்ல, சமூக ஊடகங்கள்ல NTK versus pmk அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக் பேஸ் பண்ணி ஒரு ட்ரெண்டிங் என்பது நடந்துகிட்டு இருக்கு. இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது இப்ப எழுவதற்கான காரணம் என்ன, இதற்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆராய்ந்து பார்க்கும் போதுதான் பல்வேறு தகவல்கள் என்பது தற்போது கிடைத்திருக்கின்றன. என்ன அந்த தகவல்ன்றதை விரிவா பார்ப்போம் வாங்க. தருமபுரியில தொடங்கி பல்வேறு தொகுதிகளில் பாமக நிற்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலுமே நாம் தமிழர் கட்சியுமே நிக்கிறாங்க. இதுல குறிப்பிட்டு தருமபுரியில நாம் தமிழர் கட்சியினுடைய பிரச்சாரம் என்பது நேரடியாக பாமகவை எதிர்க்கும் விதமாக அமைந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்களுக்கு முன்பே. சரி, இது எலெக்ஷன் டைம், இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது இயல்புன்னு சொல்லிட்டு நம்ம அதையுமே கடந்து போயிட்டோம். ஆனா அதற்கு பின்பாக பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு தொகுதிகளில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் சாதகமான பல்வேறு பேச்சுக்களை நாம் தமிழர் பாமகவுக்கு எதிராகவும் பேசியிருக்கிறாங்க. சரி, இதையுமே நம்ம எலெக்ஷன் டைம்ல ஒரு பிரச்சாரம், அவங்க ஏதாவது பேமெண்ட் வாங்குவாங்க, உள்ள போவாங்க, ஏதாவது உள்ளுக்குள்ள நடக்கும் தொகுதியில அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நம்ம கடந்துட்டு போயிட்டோம். ஆனா தேர்தல் முடிஞ்சுமே பார்த்தோம்னா இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய சில ஊடகவியலாளர்கள், யூடியூபர்ஸ்கள், அந்த பேச்சாளர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாமகவை கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்டு என்ன சொல்றாங்க, பாமகவினுடைய வாக்கு என்பது நாம் தமிழர் கட்சிக்கு திரும்பி விட்டது, பாமகவை விட கூடுதலான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தொகுதியிலும் பெறப்போகுதுன்னு சொல்லிட்டு தேவையே இல்லாம பாமகவை சீண்டி பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள் இந்த நாம் தமிழர் கட்சியினர். நாம் தமிழர் கட்சியினர்ட்ட ஒரு சிறு கேள்வி மட்டுமே முன்வைக்கிறேன். இந்த தேர்தலில் ஒரு தொகுதியில கூட உங்களால வெல்ல முடியாது. அது மட்டும் இல்ல, இந்த தேர்தலில் எந்த தொகுதியிலும் உங்களால இரண்டாம் இடத்துக்கு கூட வர முடியாது. ஒரு நாகரிகமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும், ஒரு நாகரிகமான ஒரு கருத்துரிமையை முன்னெடுக்க வேண்டும். இதுதான் அரசியலினுடைய ஒரு அடிப்படை. ஆனா இங்க இருக்கக்கூடிய சிலர் என்ன பண்றாங்க, பாமக அப்படி பண்ணுச்சு, பாமக இப்படி பண்ணுச்சு, பாமக அவங்க கூட கூட்டணி வச்சுது, பாமக வேணும்னு பல்வேறு விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அப்படி பேரம் பேசுது, இப்படி பேரம் பேசுன்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகளை முன் வச்சு காணொலிகள்ல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, விவாதங்களை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. பாமகவினுடைய கூட்டணி அப்படிங்கிறது கொள்கை கூட்டணி அல்ல, அரசியல் கூட்டணி தெளிவா சொல்லியாச்சு. அதாவது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்ன நீங்க நம்ம யாரு கூட கூட்டணி வைக்க மாட்டேன்றீங்க, எந்த வருஷத்துல அரசியல் அதிகாரத்துக்கு நீங்க வர போறீங்க சொல்லுங்க பாப்போம். உங்களை நம்பி என்ன பண்ணுவாங்க, ஓட்டு தான் போடுவாங்க. அதுவும் வந்து ஒரு 100% 2% 3% ஓட்டு ஒரு ஒரு தொகுதியில நீங்க வாங்குவீங்க. 4ஆம் இடம் 3ஆம் இடத்துக்கு கூட வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இது மத்தியில ஆட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டணி. சோ அதனால நாம பார்த்தோம் அப்படின்னாக்க மத்தியில எப்படி மோடி தான் வர போறாரு. அப்ப மாநிலத்திற்குடைய உரிமைகளை கேட்டு வாங்குவதற்கு ஒரு நல்ல சமூக உணர்வு, ஒரு நல்ல பரஸ்பர உணர்வு தேவை. அது யார் மூலியமா கிடைக்கும்? seeman வாங்கி கொடுத்துருவாரா?
இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, இல்ல ஃப்ளூட் வருது, ஒரு பெரிய அளவுல ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா சீமான் நேரடியா பிரதமர்கிட்ட போயிட்டு எங்க தமிழ்நாட்டுல இது பிரச்சனைங்க, நீங்க வந்து நேரடியா எங்களுக்கு தொகை கொடுங்க, நம்ம மக்களை பாதுகாக்கணும்னு கேட்பாரா? மாட்டார். காரணம், அது வேறு மாதிரியான அரசியல், அது மேடை அரசியல் அவ்வளவே. ஆனால் பாமக என்ன பண்ணும்? நேரடியா போவும், பிரதமரை சந்திக்கும். பிரதமரை சந்திச்சு அவங்க ஒரு பட்ஜெட் போடுவாங்க, இந்தந்த மாவட்டங்கள்ல இந்தந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது, இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது, அதனை வந்து சரி செய்வதற்கு இவ்வளவு தொகை தேவைன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு கொடுப்பாங்க. சோ அப்படி இருக்கக்குள்ள இந்த அலைன்ஸ் அப்படிங்கிறது அவசியம். பேரம் பேசுதுன்னு பேசுறானுங்க. நீங்க பாத்தீங்களா? சீமான் அவர்களுக்கு பல லட்சக்கணக்கில் கொடுத்து வாடகை வீடுங்கிறாரு. அது இல்லாம என்கிட்ட இருக்க கார் கூட எனக்கு சொந்தமானது இல்ல, எனக்கு வாங்கி கொடுத்தாங்கிறாரு. எங்க இருந்து வந்தது பணம்? ஏது பணம்? இன்னைக்கு மாடர்ன் மாளிகையில வாழ்ந்துட்டு இருக்கிறாரு வாடகை வீடுன்னு போய் சொல்லிட்டு, அந்த பணம் ஏது? இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பல்வேறு தமிழர்களை இன உணர்வர்களாக இருக்கக்கூடியவர்களிடமிருந்து பணம் பெற்றுக் கொண்டுதான் அவர் பல்வேறு செயல்களை செய்துட்டு இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கக்குள்ள பாமகவை விமர்சனம் செய்வதற்கு சீமானினுடைய தம்பிக்கும் சீமான் அவர்களுக்கும் என்ன அவசியம் ஏற்பட்டது? உங்களுடைய அரசியல் என்ன? உங்களுக்கே உங்களுடைய அரசியல் மீது தெளிவு கிடையாது. நீங்க தனியா நின்னா எல்லாமே இங்க சரியாயிடுமா? ஒன்னும் ஆக போறது கிடையாது. ஒரு தொகுதியில நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, ஒரு தொகுதியில கூட ரெண்டாம் இடம் கூட வர முடியாது நாம் தமிழர் கட்சி. நீங்க உங்களுடைய கொள்கையை கொண்டு போயிட்டு சேருங்க, தவறு கிடையாது. அதை விட்டுட்டு பாமக விமர்சனம் செய்வதற்கான ஒரு விடயம் ஏன் வருது? விமர்சனம் செய்யவே கூடாதா? அது கருத்துரிமையில வராதுன்னா அப்படி நாங்க சொல்ல வரல. ஆனால் விமர்சனம் என்பது ஒரு நாகரிகமான முறையில் இருக்க வேண்டும், ஒரு ஆத்மார்த்தமான ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும். ஏதோ போற போக்குல போயிட்டு அப்படி பண்ணிச்சு இப்படி பண்ணிச்சு, அவங்க வந்து சாதி கட்சி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, ஏன் இது நாம் தமிழர் கட்சியில சாதியே பாக்குறது இல்லையா? நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தானே ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் கொண்டு போய் தலைவராக்கலையே, ஒருங்கிணைப்பாளராக்கலையே. எத்தனை பேர் நாம் தமிழர் கட்சியில பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உயர்ந்த பொறுப்புல இருக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். பொதுச் செயலாளர்னு ஒரு பதவி போட்டு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவருக்கு கொடுக்க வேண்டியதுதானே? பண்ண மாட்டார். கேட்டா நாங்க வந்து 40 தொகுதியில வேட்பாளர் நிக்க வைக்கிறோம், அதுல அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவங்கன்றாரு. ஏதாவது ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்களை, அதாவது குறிப்பிட்டு பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் பிரிவுகள் இருக்கக்கூடிய சமுதாயத்தை சார்ந்தவர்களை உயர்நிலை பொறுப்பு கொடுத்து சீமான் உட்கார வைப்பாரா? வைக்க மாட்டார். நான் வேணா சேலஞ்ச் பண்றேன், பொதுச் செயலாளர் ஒரு பதவியை உருவாக்குங்க நாம் தமிழர் கட்சியில, அது ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவரை தூக்கி உட்கார வைங்களா பார்ப்போம். மாட்டாங்க. என்னது போலி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாமகவினுடைய பொருளாளர் இப்ப வேறு சமுதாயத்தை சார்ந்தவங்க, பாமகவினுடைய பொதுச் செயலாளர் மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்கன்னு சொல்லிட்டு அனைத்து தரப்பு சமுதாயத்திற்குமான இடத்தினை பாமக வழங்கி உள்ளது. இதை அறியாத, இதை தெரியாத, புரியாத, தெளிவில்லாத ஆமை அண்ணனின் தம்பிகள் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இப்ப 2-3 பேர் வேற ரொம்ப பேசிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இப்படி சுத்தமா வராது, வாஷ் அவுட் ஆயிடும். நீ பாத்தியா, நீ பாத்தியா என்ன வாஷ் அவுட் ஆக போதுங்கிறது? இந்த கூட்டணியை பார்த்து பயம் வந்திருக்குது எல்லாருக்கும். வெளிப்படையா தான் சொல்லணும். திமுக காரங்க கூட கூட்டணி வைக்கலாம், அண்ணா திமுக காரங்க கூட கூட்டணி வைக்கலான்ற பேச்சு தான் இங்க மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பாமகவினுடைய இணைவினால் நாம் தமிழர் கட்சிக்கு தான் பயத்தை உண்டாக்கி இருக்குது. மற்றபடி வந்து யாருக்கும் எந்த வித ஒரு நஷ்டமும் கிடையாது. அது வந்து உறுதிப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலையை 26ல தெளிவா புரிய வைக்கும். அதை விட்டு விட்டு இதெல்லாம் தெரியாம நீங்க வந்து ஏதாவது கத்திட்டு உட்காந்துருக்கணுன்றதுக்காக வந்து பேசிட்டு இருக்கிறதா? அதுல ஒருத்தன் பேசுறான், என்னது இந்த மாங்காய் வந்து அழுக போதான். இன்னும் 2 வார்த்தை வேண்டாம்னு நினைக்கிறேன், அந்த வார்த்தையை பயன்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். அழுகட்டுமே, உனக்கு என்ன வந்தது, உனக்கு என்னடா வந்தது? அவன்லாம் பேச்சாளர், அதுவும் மேல்நிலை பேச்சாளர். ஆனா ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை, ஒரு ஆத்மார்த்தமான கருத்தை முன் வச்சு பேச வக்கு கிடையாது. நீங்க எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறீங்க. அதுல குறிப்பிட்டு இந்த தருமபுரில ஓட்டு கேட்டு வந்தாங்கல்ல, வாக்காளர்களுக்கு இப்ப வாக்கு சேகரிக்க வந்தவங்க, வேட்பாளர் கூட பிரச்சாரம் பண்ண வந்தவனுங்க இருக்கானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு நீங்களே அனுபவிப்பீங்க. எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான கருத்தை முன் வச்சு பேசுறான். இதெல்லாம் என்ன, யாருக்கும் பேச தெரியாது, திரும்பி பேச தெரியாது மற்றவங்களுக்கு. ஏதாவது ஒரு இடத்துல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல எந்த கட்சிக்காரங்களையாவது விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா அநாகரிகமாக? இன்னும் சொல்ல போனா சீமான்ற வார்த்தை கூட ஒரு வாயில வந்தது கிடையாது. ஏன்னா அது ஒரு கட்சியாவே நாங்க பார்க்கல. நீங்க என்னடான்னா இன்னைக்கு வந்து பேச ஆரம்பிச்சுட்டு இருக்கிறீங்க, கத்த ஆரம்பிச்சுட்டு இருக்கிறீங்க. இப்படிலாம் பேசின அரசியல்ல ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் திருமாவளவன் எங்க அண்ணன் அண்ணன் அப்படின்னு உசுருக்கு உசுரா இருந்த சீமானை வச்சு கிழிக்கின்னு கீச்சார் தலைவர். இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமானது. சில காணொலிகள்லாம் இணைக்க முடியாது, யூடியூப்ல ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துடும், இல்லைன்னா இணைச்சிருப்பேன். அதெல்லாம் பார்த்தா பார்க்கக்கூடியவங்க பல சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு கோவம் வரும், பிற சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு. அந்த மாதிரியான வார்த்தைகளை முன்வைத்து பேசுவது தேவையில்லாதது. இன்னொரு முறை இந்த மாதிரி பேசுனா அதற்கான பதிலடி நிச்சயமா உண்டு. அது எங்களுடைய அண்ணன் வழியில நாங்க கொடுப்போம். சும்மா தேவையில்லாம எங்கேயாவது உளறிட்டு உட்காந்துருக்காதீங்க. ஆரோக்கியமா பேசுங்க, ஆரோக்கியமான விவாதத்தை மேற்கொள்ளுங்க. அதுதான் பெட்டர், அதுதான் நல்லது. யாருக்கு? உங்க கட்சிக்கு தான் நல்லது. ஏதாவது ஒரு 2-3 இடமா 26ல வரதுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்க. அதை விட்டுட்டு சும்மா அப்படியே தூக்கி தூக்கி காட்டிக்கிட்டு நிக்க வேணாம். ரொம்ப ரொம்ப ஒரு பேசக்கூடிய சூழலை உருவாக்குது நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய நபர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது. அது மேடை பேச்சாம் தான், மேடை பேச்சு. ஒரு பேசிக் கூட தெரியாம, ஒரு அடிப்படை நாகரிகம் கூட தெரியாம பேசக்கூடியதெல்லாம் மேடை பேச்சா? ரொம்ப தவறு. சீமான் அவர்களை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். சீமான் வந்து, அதாவது சீமான் அவர்கள்னே சொல்றேன், சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷம்.
ஒரு விஷயம், அவரை தாண்டி உங்களால எங்கேயுமே போக முடியாது. அவரை தாண்டி உங்களை வளர விட மாட்டார். அனைத்து கட்சியும் அப்படியே படையாச்சு, பறைய சமுதாயம், அந்த சமுதாயம், இந்த சமுதாயம் உணர்வு பொங்க பேச வச்சு கொண்டு போய் நடுத்தரில் நிறுத்துறது தான் அவர் வேலையே. ஏன்னா அவர் சொல்ற கதைலாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல. கதை மன்னன்னா தமிழ்நாட்டுல seeman அவர்கள் தான். புருடா மன்னன், புருடா மன்னன்னா seeman அவர்கள் தான். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு நிலையை உருவாக்கிடுவாரு. நீங்க அதுல இருந்து ஜாக்கிரதையா விழித்து கொண்டு விழிப்புணர்வோடு இருந்து அந்த கட்சியில பயணம் செய்யுங்க. இந்த கட்சியில சில சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் முக்கிய முன்னுரிமை பொறுப்புகள் வழங்கப்படும். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தவர்களுக்கான பொறுப்புகள் என்பது வெறும் பெயர்கள் மட்டுமே கொடுப்பாங்க. அது கட்சியே கிடையாது. என்ன சொல்ல போனா அது வந்து ஒரு கம்பெனி, தனிநபர் கம்பெனி தான் அது. அதுல இருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் பிறர்கள் தான், வேற ஒன்றும் இதை நம்ம பெருசா டிஃபைன் பண்ணி சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அதுக்காக நம்ம இவ்வளவு நேரம் செலவு பண்ணிருக்கவே தேவையில்ல. இருந்தாலும் சொல்லணும்ல தம்பிகளுக்கெல்லாம், அண்ணனுடைய தம்பிகளுக்கெல்லாம். பாமக விமர்சனம் பண்றேன்னு எடுத்தீங்க. ஒரே விஷயம், ஆரோக்கியமான விமர்சனம்னா விவாதிப்போம். தரமற்ற ஆரோக்கியமற்ற விமர்சனமா இருக்குது அப்படின்னா விவாதிக்கலாம், வேற மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.